கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு இரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி வசனங்களை வாசிக்கலாம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2ஆம் வசனங்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷன் செய்கிற ஒவ்வொருவருடைய பாவத்துக்காகவும் இன்றைக்கும் பிதாவினிடத்தில் அவர் பரிந்து பேசுகிற தேவனாய் இருக்கிறார். நம்மளாம் சொல்றோம், எவ்வளவோ பாவங்களை செய்துட்டு சில பிரச்சனைகள், சில காரியங்களை சந்திக்கும் பொழுது, சில போராட்டங்கள், சில சோர்வுகள், சில துக்கங்களை சந்திக்கும் பொழுது சொல்றோம், ஆண்டவர் என்னை பார்க்கலையா, ஆண்டவருக்கு கண் இல்லையா, காது இல்லையா, அப்படியா அப்படின்னு சொல்லி எல்லாம் எவ்வளவோ ஆண்டவரை முறுமுறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் உங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப ஆண்டவர் நமக்காக ஒரு பரிந்து பேசுகிற தேவனாய் இருக்கிறபடினாலே நாம பாவம் செய்யாதபடிக்கு நம்ம கவனமா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. அப்போ உங்கள் ஒவ்வொருத்தருடைய பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி, அந்த கிருபையின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாய் அவர் இருக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தரும் மனுக்குலம் பாவத்தில் இருக்கும் பொழுது எல்லாருடைய பாவங்களையும் மன்னிப்பதற்காக, ஒட்டுமொத்த மனுக்குலத்தினுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக ஒரே ஒரு நீதிபரராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் நம்ம எல்லாருடைய மனுக்குலத்தின் பாவங்களை மன்னிப்பதற்காக தன்னுடைய ஜீவனையே அவர் கொடுத்திருக்கிறார். தன் ஜீவனை கொடுத்து, தன்னுடைய ரத்தம் சிந்தி, தன் மாம்சத்தை பிக்க கொடுத்து, அவர் தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் மனுக்குலத்துக்காக அவர் சிந்தி, என் ஜனங்களிடத்தில் நான் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களுக்கு, உங்களுடைய தேசத்துக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு, உங்களுக்கு, உங்கள் ஊழியத்திற்கு அவர் சமாதானத்தை கொடுக்க அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு இயேசு கிறிஸ்து பலியானார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது.
உங்கள் பாவங்களெல்லாம் மன்னிப்பதற்காக தான் கிருபாதார பலியாக அவர் உங்களுக்காக பலியானார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா, அந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, மனுக்குலத்தின் பாவத்தை மன்னிப்பதற்காக வந்த எங்கள் கிருபையை உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. அப்பா ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நான் பாவம் செய்துவிட்டேனே என்று ஆண்டவரே மன உருக்கத்தோடு மன வேதனையோடு காணப்படுகிறதான உம்முடைய ஜனங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே அவர்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து ஆண்டவரே நீர் அவர்களுக்கு சேமத்தை சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே நீர் எங்களுக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, எல்லாருடைய பாவங்களையும் கிருபையாய் மன்னித்து ஆண்டவரே கிருபாதார பலியாய் வந்தவரே கிருபையாய் மன்னித்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை எல்லாருடைய பாவங்களையும் அவர் கிருபையாய் மன்னித்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தர அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். God bless you.